தமிழ் புத்தாண்டு நாட்கள்னு சொல்லக்கூடிய விசுவாச வருடத்தில் அழகர் அடிவாரத்தில் நாம் எல்லாம் ஒருங்கிணைக்க வச்சிருக்கிறாருன்னா அந்த சுவாமிக்கு நம்ம எல்லோரும் நன்றி கடன்பட்டிருக்கிறோம். எத்தனை பேருக்கு இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கும்னா நமக்கு தான் கிடைச்சிருக்கிறது. வருஷம் முழுவதும் 12 ராசிகளுக்கும் ஆதாயம் எப்படி இருக்கு, விரயம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேசத்துக்கும் விருச்சகத்துக்கும் ஆதாயம் 2 தான் இந்த வருஷம் முழுவதுமே. விரயம் தான் அதிகமாக இருக்கு. அப்போ இருப்பு கரைய போகுதுன்னு அர்த்தம். விரயம் எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா? விரயம் அதிகம், வரவு கம்மி தான், ஆதாயம் 2 தான். அப்படியே பாருங்க, ரிஷபம் துலாமும் சும்மா டாப்புக்கு போகுது பாருங்க. ரிஷப ராசிக்காரர்களுக்கும் துலா ராசிக்காரர்களுக்கும் ஆதாயம் 11, விரயம் 5 தான். அப்ப இவர்களுக்கு நல்லா இருக்கா? அடுத்து மிதுனம் கன்னி எப்படி இருக்கு பாருங்க. ஆதாயம் 14, விரயம் 2 தான். நல்லா இருக்கப்ப இவங்களுக்குலாம் நல்லா இருக்குது இந்த ராசியில பிறந்தவர்களுக்கு. கடகத்துக்கு 14 ஆதாயம், விரயம் 8. சிம்மத்துக்கு 11 ஆதாயம், சமமாக போயிடுது. விரயமும் ஆதாயமும் சம அளவில் இருக்கிறது. தனுசு மீனம் அதுவும் சமமாக போயிடுது, 5 5 தான், ஆதாயம் 5 விரயமும் 5. மகரம் கும்பம் பாவம் விரயம் தான் அதிகம். சரியா? ஆவரேஜாக பார்க்கும்போது ஒட்டுமொத்த 12 ராசிகளையும் மொத்தமாக நாடு முழுவதும் பொருத்தி பார்க்கும்போது சிறப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா மொத்தத்துக்கு எல்லாத்துக்கும் கவர்ச்சி கொண்டு 65 ஆதாயம், விரயம் 59 தானே இருக்கு. ஸோ ஆவரேஜ் நல்லா இருக்கு, நாட்டுக்கு நல்லா இருக்கு. ஆனால் குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் இந்த வருஷம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஆரோக்கியம் அனாரோக்கியம். ஆரோக்கியம்னா உடல் பலம், உடல் நோய், இதை பற்றி சொல்லப்படுது. ஆரோக்கியம் அனாரோக்கியம். மேசம் விருச்சகம் ஆரோக்கியம் 3, அப்போ நோய் அதிகரிக்குது 5. மேச ராசிக்காரர்களுக்கு விருச்சக ராசிகளுக்கும் என்ன வந்திருக்கு? அனாரோக்கியம் 5. ரிஷபம் துலாம் எப்படி இருக்கு பாருங்க. ஆரோக்கியம் இது வேற, ஆரோக்கியம் 7, சரி, அனாரோக்கியம் 1 நல்லா இருக்கு அவங்களுக்கு இந்த வருஷம் நல்லா இருக்கு அவங்களுக்கு. அடுத்தாப்புல யாரை பார்க்குறோம்? அப்புறம் மிதுனம். மிதுனத்துக்கும் கன்னிக்கும் ஆரோக்கியம் 6, அனாரோக்கியம் 7. கடகத்துக்கு ஆரோக்கியம் 6, அனாரோக்கியம் 7. சிம்மத்துக்கு 4 1, பரவாயில்ல, சிம்மத்துக்கு 4 1, ஆரோக்கியம் 4, அனாரோக்கியம் 1. தனுசு மீனத்திற்கு ஆரோக்கியம் 1 தான் வருது, கொஞ்சம் பிரச்சனை தான். சரிங்களா? நோய் ஆமாம் 6 அளவில் கூடுதலாக தான் இருக்கிறது. மகரம் கும்பம் சமமாக போயிடுது, 2 2 தான். ஸோ ஆவரேஜாக பார்க்கும்போது அதையும் கொஞ்சம் ஆஸ்பத்திரிக்கு நிறையா காசு கொடுக்குற மாதிரி தான் தெரியுது எல்லாரும். டோட்டல் பாருங்கள் எப்படி இந்த வருஷம் 29 31. ஸோ ஆரோக்கியம் கம்மியாகவும் அப்போ மருத்துவர் செலவு கொஞ்சம் வருமானம் இருக்குன்னு சொல்லிக்கலாம், அந்த வருஷம் சம்பாதிக்கலாம் அவங்க, விட்டுருங்க. அடுத்து வாங்க, ராஜபுதீதம் ராஜகோபம். அதாவது நல்ல சாப்பாடு, சரியா? ராஜ பூஜிதம்னா நல்ல சாப்பாடு, ராஜா மாதிரி சாப்பிட்றது. ராஜகோபம்னா அரசாங்க தண்டனைகள், கேஸ் போடுறது. அதை எல்லா ராசிகளுக்கும் அப்படின்னு 12 ராசிக்கும் பாருங்க.
மேசம் விருச்சகம் ராஜபூஜிதம் 4, ராஜகோபம் 1 தான், பரவாயில்ல. அரசு தண்டனைகள் குறைவு தான். ஹெல்மெட் பையன் கூட விளையாதுன்னு நினைக்கிறேன், குறைஞ்சி போச்சுல, சரி விட்டுருங்க. ரிஷபம் துலாம், சரியா, ராஜபூஜிதம் 5, ராஜகோபம் 4, இதுவும் ஓரளவுக்கு பரவாயில்ல. இவங்களை தான் மிதுனம் கன்னிக்கு தான் பிரச்சனை வருது. சரி, ராஜபூஜிதம் கம்மி, ராஜகோபம் தான் 5. கடகத்துக்கு 3 5, சிம்மத்துக்கு 5 6 6 7 6 7. அடுத்து தனுசு மீனம் 7 3, இவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. ராஜ பூஜை சாப்பாடு ஆரோக்கியமாக நல்லா இருக்கிறாங்க. ஆனால் அரசு சார்ந்த பிரச்சனைகள் கம்மி தான். மகரம் கும்பம் ரெண்டுமே சமமாக போயிடுது. அடுத்து பாங்க சுகம் துக்கம். இவங்களுக்கு இந்த வருஷம் சுகம் எப்படி இருக்கு, துக்கம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறீங்க. மேசம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுகம் 6, துக்கம் 7. ரிஷபம் துலாமுக்கு சுகம் 1 தான், துக்கம் தான் 6, துக்கம் 6 இருக்குது. அப்பா. மிதுனம் கன்னிக்கு நல்லா தான் இருக்கு, சுகம் 4, துக்கம் 1. அதே மாதிரி தான் கடகம் 4 1, சிம்மம் 3 5. தனுசு மீனத்துக்கு சுகம் 5, துக்கம் 4. மகரமும் கும்பமும் சமளவில் வருது. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா துக்கம் தான் அதிகமாக காட்டுது. துக்கம் தான் நமக்கு 26 இருக்குது, 25க்கு 26 இருக்குது. ஆதாய விரய கணிதம். இந்த வருடம் ஆதாயத்தை விட விரயம் குறைவாக இருப்பதால் பொதுமக்கள் மத்தியிலே பணம் செல்வம் அதிகமாகவே இருக்க வாய்ப்பு உண்டு. வருட முடிவில் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் சேமிப்பில் கொஞ்சம் சேர்த்து வச்சிருப்பாங்க அவங்க தகுதிக்கு ஏற்ப. ஆரோக்கிய அனாரோக்கியம் இந்த வருடம் ஆரோக்கியத்தை விட அனாரோக்கியம் அதிகமாக இருப்பதால் பொதுமக்களுக்கு மருத்துவ செலவு அதிகரிக்கும். சரியா? அடுத்து ராஜபூஜிதம் ராஜகோபம். இந்த வருடம் ராஜ பூஜ்யத்தை விட ராஜகோபம் குறைவாகவே இருப்பதால் அரசாங்க இடையூறுகள், வரி பிரச்சனைகள், வழக்குகள் கொஞ்சம் குறையும். சுகம் துக்கம். இந்த வருடம் சுகத்தை விட துக்கம் அதிகமாக பொதுமக்களுக்கு குடும்ப பிரச்சனைகள், குழப்பங்கள் வாழ்க்கையில் அதிகமாகவே இருக்க வாய்ப்புண்டு. பொதுவாக ஒரு குடும்பத்தின் பொருளாதார நிலையை அறிய வேண்டுமானால் அந்த குடும்பத்தில் உள்ள அனைத்து நபர்களின் ராசிப்படி அதனதன் ஆதாய விரயங்களை மொத்தமாக சேர்த்து கூட்டி ஆதாயம் அதிகமானால் சுப சௌக்கிய, விரயம் அதிகமானால் அதிக வீண் விரயங்கள் ஏற்படும் என்று அறிந்து கொள்ள வேண்டும். தனியாக நம்ம பார்த்துட்டோம். ஒரு வீட்டில் 7 ராசிக்காரர்கள், 5 ராசிக்காரர்கள், அவங்க ராசியெல்லாம் கூட்டி அந்த ஆதாய விரயத்தை போட்டு வச்சு எத்தனைக்கு எத்தனை நம்ம குடும்பத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி கவுண்டிங் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்துங்க. சரியா?
விசுவாச ஆண்டின் மழை அளவு பற்றி சொல்லப்படுது. விசுவாச ஆண்டிற்கான திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரியன் ராஜாவாக வருவதனால் இந்த வருடம் ஒரு மரக்கால், அதாவது குருணி மலை பொழியும். 100 யோஜனை நீளமுள்ள, 100 யோஜனை அகலமுள்ள, 100 யோஜனை ஆழமும் கொண்டதே ஒரு மரக்கால் என்று சொல்லப்படுகின்றன. இது போன்ற ஒரு மரக்கால் மழை பொழிந்து இதில் 5ல் ஒரு பங்கு மழை பூமியில் விழுந்து பாதியில் 3ல் ஒரு பங்கு மழை மலைப்பகுதிகளிலும் காடுகளிலும் அரை பங்கு மழை சமுத்திரத்தில் விழுகப் போகின்றன. ஒட்டுமொத்த மழை எந்த அளவுக்கு கணிதம் இருக்குன்னு பாருங்க. ஒட்டுமொத்த மழை இந்த ஆண்டு எப்படி இருக்கும், அது மலைப்பகுதியில் எவ்வளவு விழுக போகுது, கடல்ல எவ்வளவு விழுக போகுது, ஊருக்குள்ள எவ்வளவு கிடைக்குது அப்படின்னு சொல்லி அதை மொத்தமாக பிரிக்கிறாங்க அந்த மலையை. ஸோ இந்த அளவுக்கு அந்த கணிதத்தை நம்ம வல்லுநர்கள் கணிக்கிறாங்கன்னா அவர்களுடைய வம்சாவளி தானே நீங்க எல்லாம், அதனால தானே படிக்க முடியுது உங்களால் இதெல்லாம். சரியா? அது வம்சாவளி நாமெல்லாம் நாமளும் இந்த அளவுக்கு அட்வான்ஸாக யோசிக்கணும், கவனிக்கணும் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சரி, தமிழ் தேசத்தின் மலர் நாட்களை போட்டிருக்காங்க, இந்தந்த நாளில் மழை இருக்குன்னு. தமிழ் தேசத்தின் மழையின் நாட்கள் ஆனி மாதம் 10ஆம் தேதி, அதாவது 24/6/2000 செவ்வாய்க்கிழமை மழை இருக்கு. ஆடி மாதம் 8ஆம் தேதி 24/7 ஐயா வியாழக்கிழமை மழை இருக்கு. அடுத்து ஆவணி மாதம் 6ஆம் தேதியா, ஆமாம் 22/8 வெள்ளிக்கிழமை மழை இருக்கு. புரட்டாசி 4ஆம் தேதி 20ஆம் தேதி 20/9 சனிக்கிழமையில மழை வருது. புரட்டாசி 19 5/10/2000 ஞாயிற்றுக்கிழமையா இருக்கு, அன்னைக்கு மழை பெய்யுது. ஐப்பசி 2ஆம் தேதி, அதாவது 19/10/2020 ஞாயிற்றுக்கிழமை மழை பெய்யும். கார்த்திகை 1, அதாவது 17/11/2000 திங்கக்கிழமை மழை. மார்கழி மாதம் 1ஆம் தேதியே மழை இருக்கு. ஆக ஆங்கில தேதியிலிருந்து 16/12/2000 செவ்வாய்க்கிழமையா வருது அன்னைக்கு 1ஆம் தேதிங்கிறது செவ்வாய்க்கிழமை. தை மாதம் 11ஆம் தேதி 25/1/2000 ஞாயிற்றுக்கிழமை மழை பெய்யும். பிரதி வருடம் இத்தேதிகளில் மழை பொழியும் என்றும் அவ்வாறு மழை பொழிந்தால் நாடு சுபிட்சம் இருக்கும் என்றும் சித்தர்கள் அருளியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சித்தர் நூல்களில் இந்த கணக்குகள் இந்தந்த இடத்துல இருந்தால் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. நீங்க எல்லாம் ஃபாலோ பண்ணி குறித்து வச்சிருக்கீங்க, பார்த்துட்டீங்க இல்லையா? ஒவ்வொரு நாளும் இந்த தேதியில மாச பிறப்பு பார்த்த உடனே இந்த மாசம் இந்த எத்தனாம் தேதி மழை இருக்குன்னு தீர்மானிச்சுக்கிட்டு அதுக்கேற்ப வழிகாட்டுங்க.